நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் பற்றி இப்போ காசி தியேட்டர்லேருந்து ஒரு அதிரடியான போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது the most pre booked film at Kasi in twenty twenty five அப்படின்னு அவங்க ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் crazy pressure for tickets and extraordinary advance bookings அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. ஸோ தலைவரோட கூலி திரைப்படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. முதல் நான்கு நாட்களுக்கான டிக்கெட்ஸ் எல்லாமே முக்கியமான பெருநகரங்கள் எல்லாத்துலேயுமே விற்று தீர்ந்துருச்சு. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு தமிழ் சினிமாவுக்குமே இந்த மாதிரி ஒரு டிக்கெட் ப்ரெஷர் இருந்ததில்லை அப்படின்னு தியேட்டர்காரங்களே சொல்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான புக்கிங் தான் கூலி படத்துக்கு கிடச்சிருக்கு. முதல் நாள்லேயே ஒரு பிரம்மாண்டமான வசூலை எதிர்பார்க்குறாங்க. லைஃப் டைமாக கூலி திரைப்படம் ஒரு மிக பிரம்மாண்டமான தொகையை வசூல் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த தொகை எந்த தொகை எவ்வளவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க.